இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா மனோஜை பார்த்து அந்த திருடன் கிடைச்சிட்டான் என்றால் உங்கள் கைக்கு வந்து பணம் வருமா இல்லையான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட மனோஜ் எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது, ஒருவேளை ரோகிணி சொன்ன மாதிரி போலீஸ்கிட்ட வந்து போகாமல் இருந்திருக்கலாம்னு சொல்கிறார். அதனை அடுத்து அண்ணாமலை முத்து பண்ணது தான் சரின்னு சொல்கிறார். பிறகு வந்து மனோஜ், அப்பா நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் இவன் தண்டை பொண்டாட்டி பணம் காணாமல் போனப்போ போலீஸ்கிட்ட போனவனா இல்லை தானே அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை பார்த்து கேட்கிறார். விஜயாவும் மனோஜ் கேட்கறது சரிதானே என்று சொல்கிறார். அதை கேட்ட முத்து அந்த 2 லட்சத்திற்காக பொலிசுட்ட போயிருந்தால் அந்த சிந்தாமணி பணத்தை ஈஸியாக மறைச்சிருப்பான்னு சொல்கிறார். அதனைத் தொடர்ந்து மீனா விஜயாவை பார்த்து மனோஜ் ஏமாந்த பணத்திற்காக நாங்கள் கஷ்டப்பட்டு போராடி இருக்கிறோம்னு சொல்கிறார். மேலும் பணம் கிடைக்கக்கூடாது என்று நினைச்சிருந்தா நாங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ண போகிறோம்னு விஜயாவிடம் வந்து கேட்கிறார். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முத்து அந்த பணம் வந்து அப்பாவுக்கு கிடைக்க வேண்டியது, அது கிடைச்சா அப்பாவுக்கு தானே கொடுக்கணும்னு சொல்லி மனோஜை பார்த்து சொல்கிறார். அதனை அடுத்து ரோகிணி வந்து பிஏ போன் எடுத்து எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறார். பிறகு பணத்தை ரெடி பண்ணிடு, இல்லைன்னு சொன்னால் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் பண்ணி குழந்தை இருக்குன்ற ரகசியத்தை உண்ட வீட்டை வந்து சொல்லிடுவன் என்று மிரட்டுகிறார். இதைத் தொடர்ந்து ரோகிணி சிட்டிக்கு போன எடுத்து நான் முத்துவிட கார் சாவியை எடுத்து தாரேன், என்ன இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.